actress நயன்தாரா அவங்களோட ஹஸ்பண்டான விக்னேஷ்சிவன் மற்றும் 2 குழந்தைங்களோட சேர்ந்து இப்போ வந்து ஒரு வெக்கேஷன் போயிருக்காங்க. actress நயன்தாரா வந்து படங்களில் ரொம்ப பிஸியாக இருந்த காலத்தில் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்வின் பாய் பேபிஸ் இருக்காங்க. இப்போ வந்து கிடைக்கிற டைம்லலாம் வந்து அவங்க குழந்தைங்க கூட மற்றும் ஹஸ்பண்ட் கூட வந்து ஏதாவது ஒரு ஷார்ட் ட்ரிப் வந்து வெக்கேஷன் போயிடுவாங்க. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இப்பயும் சூப்பராக வந்து ஒரு வெக்கேஷன் போயிருக்காங்க. அதில் தான் வந்து இவங்க ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க 2 பேருக்கும் இடையில பிரேக்கப் ஆக போகுது. அதாவது நயன் வந்து விக்னேஷோட சொல்ல மீறி நிறைய படங்களில் வந்து கமிட் ஆகுறாங்க. அதனால தான் இவங்க 2 பேருக்குமே ஒரு இடையில வந்து ஒரு கிளாஷ் வந்திருக்கு அப்படின்னா நிறைய ரியூமர்ஸ் வந்துச்சு. பட் அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் சைலண்ட்டாக இருந்து இப்போ வந்து நாங்கள் 2 பேரும் ஹாப்பியாக ஒன்றா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. அண்ட் நயன்தாரா வந்து பார்த்திங்கன்னா வெக்கேஷன் இருந்தால் மோஸ்ட்லி நிறைய ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ண மாட்டாங்க, அவர் மட்டும் தான் போஸ்ட் பண்ணுவார். பட் இந்த டைம் வந்து பிரேக்கப் ரூமர்ஸ் அந்த மாதிரிலாம் வந்ததுனால அவங்களும் நிறைய ஃபோட்டோஸ் வந்து போஸ்ட் பண்ணி நாங்கள் 2 பேரும் ஹாப்பியாக ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காங்க.